நம் தேசத்தை உயர்த்தி கொண்டிருக்கும் நம் பாரத பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்களுக்கு இந்நேரத்திலே என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் முதலிலே தெரிவித்துக் கொள்கிறேன். நம் பாரத பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்களோட 11வது பட்ஜெட் இது. பாரத வரலாற்றில் தலை சிறந்த நிதியமைச்சர் மரியாதைக்குரிய திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களின் 8வது பட்ஜெட் இது. இது நடுத்தர வர்க்கத்தினருக்கான மிகச் சிறந்த பட்ஜெட். இந்த அருமையான பட்ஜெட் தந்த நடுத்தர மக்களின் வாழ்வில் ஒளியேற்றிய நம் மாண்புமிகு பிரதமர் அவர்களுக்கும் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கும் மிக்க நன்றியினை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். மத்திய பட்ஜெட்டோட சிறப்பு அம்சத்துல ஒண்ணு முதல்ல ஆண்டுக்கு 12 லட்சம் ரூபாய் வரை சம்பளம் வாங்குகின்ற தனிநபர் ஒவ்வொருவருக்கும் இனிமேல் வருமான வரி கிடையாது என்ற அருமையான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார் மரியாதைக்குரிய நம் நிதியமைச்சர் அவர்கள். இதுல ஜாதியோ மதமோ ஆணோ பெண்ணோ எதுவுமே கிடையாது, எல்லாருக்குமான ஒரு பட்ஜெட், இந்தியாவில் உள்ள அனைத்து மக்களுக்குமான ஒரு பட்ஜெட். இதன் மூலம் நடுத்தர மக்கள் அனைவரும் மிகவும் நாம பயனடைகிறோம். இதை தந்த நிதியமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியினை நடுத்தர மக்களின் சார்பிலே நானும் ஒருவளாக இருந்து இந்த நன்றியினை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இதை இந்த திமுக காரங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த பட்ஜெட்டோட அருமை தெரியக்கூடாதுங்கிறதுக்காக தப்பான ஒரு விஷயங்களை மக்கள் கிட்ட கொண்டு போறாங்க. என்ன அப்படின்னா, திமுக காரங்களுக்கெல்லாம் மெயினான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, வாக்கு வங்கி அரசியல் மட்டும்தான். இதுல மெஜாரிட்டியான அரசு ஊழியர்கள் தான் திமுகவுக்கு வாக்களிச்சிட்டு இருக்கிறாங்க. அதனால அவங்கள அவங்களோட கைகளுக்குள்ளேயே வச்சுக்கணுங்கிறது தான் திமுகவோட ஆகச்சிறந்த எண்ணம். ஆனா இந்த எண்ணத்தை எல்லாம் தவிடுபடியாக்கும் விதமா மக்கள் எல்லாருமே விழிப்புணர்வோட இருக்கிறாங்க. இந்த பட்ஜெட் மத்திய அரசோட நலம் தரக்கூடிய ஒரு பட்ஜெட் தான், நடுத்தர வர்க்கங்களுக்கான ஒரு பட்ஜெட்டுங்கிறத மக்கள் உணர்ந்துக்கிட்டாங்க. அடுத்தது விவசாயம். விவசாயத்துல பின்தங்கின 100 மாவட்டங்களை மேம்படுத்த தானிய கிருஷி யோஜனா என்ற திட்டத்தை அறிவித்து அதன் மூலம் நாட்டிலேயே வறண்ட நீர்நிலைகள் அதிகம் இருக்கும் மாநிலமான தமிழகம் தான் இதுல அதிகமான அளவுல பயன்பெறுது. ஆனா இதை இவங்க சொல்றதே கிடையாது. அடுத்தது கிசான் கடன் அட்டைகள். இந்த கிசான் கடன் அட்டைகள் மூலம் 7.7 கோடி விவசாயிகள் மீனவர்களுக்கு வழங்கப்படும் கடனுதவி 5 லட்சம் ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது.
அடுத்ததா வந்து சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கு 1.5 லட்சம் ரூபாய், 5 லட்சம் கோடி கூடுதல் கடனுதவி வழங்கப்படும் என்று மத்திய நிதியமைச்சர் மரியாதைக்குரிய திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் கூறியிருக்காங்க. இதன் மூலம் இளைஞர்களுக்கு சுயதொழில் வாய்ப்பும் அதிகப்படியான வேலை வாய்ப்புகளும் கிடைக்கும். இதுலயும் நாம தமிழகம் தான் அதிக அளவுல பயன்பெறுறாங்க. அடுத்ததா வந்து மருத்துவம். 36 உயிர் காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரி விலக்கு அளித்திருக்காங்க. மருத்துவத்துறையில் மருத்துவ கல்வி இடங்களை அதிகப்படுத்தி கொடுத்திருக்காங்க இந்த பட்ஜெட்ல. அப்புறம் ஸ்விக்கி, ஜொமேட்டோ போன்ற நிறுவனங்கள்ல பணிபுரியிறவங்களுக்கும் மருத்துவ காப்பீடு தந்து அவங்களும் பயனடையும் வண்ணத்துல இந்த பட்ஜெட்டை தயார் பண்ணியிருக்காங்க. மத்திய அரசோட இந்த பட்ஜெட் வந்து மிகச்சிறந்த நடுத்தர வர்க்கத்தினருக்கான ஒரு பட்ஜெட். மத்திய அரசு தமிழகத்தை வஞ்சிக்கிறதுன்னு பொய் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க இந்த திமுக காரங்க. கடந்த 4 ஆண்டுகள்ல மட்டும் மத்திய அரசு வந்து தமிழகத்துக்கு என்ன கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறத ஒரு சின்னதா ஒரு சுருக்கமா சொல்லிக்கிறேன். மத்திய அரசு வந்து தமிழகத்திற்கு வழங்கிய நேரடி பங்கீடு வந்து 1,73,730 கோடி ரூபாய். அப்புறம் 100 நாள் வேலை திட்டத்துக்கு ரூபாய் 38,641 கோடி ரூபாய் கொடுத்திருக்காங்க. அப்புறம் பள்ளி மாணவர்களோட கல்வி நலனுக்காக 5,880 கோடி ரூபாய் கொடுத்திருக்காங்க. ஆனா இந்த கல்வி அமைச்சர் அன்பில் பொய்யாமொழி மகேஷ் என்ன சொல்லிட்டு இருக்கிறாரு? மத்திய அரசு எதுவுமே கொடுக்கலன்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. இது வந்து எவ்வளவு பெரிய அண்டப்புழுகுங்கிறது தமிழ்நாட்டு மக்களுக்கும் தெரியும். அன்பில் பொய்யாமொழி மகேஷ்க்கு வந்து என்ன நடக்குது, எவ்வளவு நிதி கொடுத்திருக்காங்கன்னு தெரியுமாங்கிறது கூட தெரியல. இன்னைக்கு கல்வி நிலையங்கள்ல சிறுமிகளுக்கு பாலியல் தொல்லை, சுகாதார கட்டமைப்புகள் கூட இல்லாத ஒரு இடமா கல்வி நிறுவனங்கள் அமைஞ்சிருக்கு. இது வந்து வெட்கக்கேடான ஒரு விஷயம்.
சொல்லுங்க பாஸ். ஒரு 8 மணி.
இப்படி மக்களுக்கான நலத்திட்டங்களை மத்திய அரசு, அதுவும் தமிழகத்துக்கு தான் நிறைய கொடுத்துட்டு இருக்காங்க. ஒண்ணே ஒண்ணு அப்படி என்ன அப்படின்னா, இந்த 4 ஆண்டுகள்ல மட்டும் தமிழகம் பெற்ற நிதி எவ்வளவு அப்படின்னா 3.5 லட்சம் கோடி ரூபாய் ஆகும். தமிழக மக்களே, சற்றே சிந்தியுங்கள். நம்முடைய நடுத்தரமான மக்களும் கீழ்நிலையில் உள்ள மக்களும் வாழ வேண்டும் என்பதற்காக பார்த்து பார்த்து நமக்காக பட்ஜெட் தயார் பண்ணி இந்த தேசத்தை உயர்த்த பாடுபட்டு கொண்டிருக்கும் உன்னதமான தலைவர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்களின் கரங்களோடு கரங்களாய் வலு சேர்த்து இந்த தேசத்தை உயர்த்த பாடுபடுவோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.